எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம் பூவில் எப்படி ஒரு தேநீர் தயாரிப்பது, ஆவாரம் பூவில் டீ எப்படி போடுறது அப்படின்றத பற்றின பதிவு. அதற்கு தேவையான பொருட்கள் ஆவாரம் பூ, டேனஸ் கேசியா இல்லாட்டினா ஆவாரம் சென்னா அப்படின்னு சொல்லுவாங்க, பவுடர்டு ஜாகரி, நாட்டு சர்க்கரை, வாட்டர் தண்ணி. இதுதான் இந்த ஆவாரம் பூக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதோ முத அடுப்பை பற்ற வச்சுப்போம், தண்ணியை ஊற்றிப்போம். ஒரு டம்ளர் தண்ணி. நான் இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பூ எடுத்திருக்கேன். நல்லா கழுகிக்கோங்க. அந்த பூ இதில் சில சமயம் புழுக்கள் இருக்கும், அதையும் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த இந்த அதோட உள்ளக்க இருக்க மகரந்த இதுவும் கொஞ்சம் அந்த குச்சி பார்த்தீங்கன்னா புழு மாதிரி தான் இருக்கும். அது புழுன்னு நினச்சிக்காதீங்க. இதை பாருங்க, இந்த மகரந்த இது இருக்கு இல்லையா, இப்படி தான் இருக்கும். புழுன்னு நினச்சிக்காதீங்க, அது அது மகரந்த இது. இப்போ நல்லா கழுகிட்டு இந்த தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதை பாருங்க, இப்போது தண்ணி கொதிக்குது, பூவும் அதில் கொதிச்சு வேகுது. இப்படி நல்லா கொதிக்கிறப்போ தீயை வந்து சிறு தீயில வச்சுக்கோங்க. இதோ இது மாதிரி சிறு தீயில வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த தீயை குறைச்சோன்னே இதே மாதிரி கொதிக்கட்டும். இந்த பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. சிறு தீயில வச்சு தண்ணியோட நிறமும் கொஞ்சம் மாறிடுச்சு பாருங்க. அந்த பூவில் இருந்த மஞ்சள் நிறம் தண்ணிலையும் இப்போ கொஞ்சம் தெரியுது. இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுங்க, சர்க்கரை போடுங்க. சர்க்கரை தேவைப்படுறவங்க சர்க்கரை போட்டு குடிக்கலாம். இல்லை இப்போது சுகர் பேஷண்ட்ஸ் அப்படின்றப்போ சர்க்கரை போடாமையே அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது முக்கால் டம்ளர் தண்ணி ஆற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போது அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இப்போ வடிகட்டிக்கலாம். இதோ இப்போ வடிகட்டியாச்சு பாருங்க. எவ்வளோ நான் எவ்வளோ முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்தேன்னா அது அரை டம்ளர் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இந்த தேநீர் தயாராகிடுச்சு. இப்போது நம்ம குடிக்க வேண்டியதுதான்.
இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஆவாரம்பூ தேநீர். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பிரச்சனை இருக்கிறவங்க நாட்டு சர்க்கரை எதுவும் போடாமல் அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். மற்றவங்க நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பல உடல் நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆவாரம் பூக்கு உண்டு. நீங்களும் இதை எளிமையான தேநீரை செய்து பருகி மகிழுங்கள்.